Hi friends, Muthazhagu upcoming review பார்க்கலாம். முத்தழகு அஞ்சலி வேக வேகமாக வேலை வாங்குறாங்க. சீக்கிரம் துணியை மடித்து எடுத்து வை அப்படிங்கிறாங்க. ரெஜினா பார்த்தீங்கன்னா காலமுக்குங்கிறாங்க. எல்லாத்துக்குமே முத்தழகு பயந்து பயந்து வேலை பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் ஏய் தலை ஈரமாக இருக்குது தோட்டி விடு அப்படின்னு முத்தழகு கேட்குறாங்க. முத்தழகு சரிங்கம்மா அப்படின்னு சொல்லி வேக வேகமாக தோட்டி விடுறாங்க. அப்போவே எனக்கு தோணுச்சு இது வந்து அஞ்சலி கனவு காங்குற மாதிரி தான் இருக்கும்னு. அதே மாதிரி தான் பூமியும் வர்றாங்க. பூமி வந்தோடனே சாம்பிராணி போட்டு விடுறாரு. முத்தழக வேலை வாங்குறாங்க. ஐயோ அஞ்சலி செம்மையாக குளிர்ச்சி அடைகிறாங்க. அப்புறம் பார்த்தா அப்படியே சிரிக்கிறாங்க. என்னடி சிரிக்கிற அப்படின்னு ரெஜினா கேட்குறாங்க. இல்லைம்மா, அந்த முத்தழகும் பூமியை எனக்கு சேவை செய்கிறாங்க. முத்தழகு நான் நல்லா வேலை வாங்குறேம்மா, அதை நினச்சி பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சுமா அப்படிங்கிறாங்க. இந்த கனவை நிஜமாக்கணும்டி, அதுக்கு தான் நான் இங்கே வந்திருக்கேன் அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாம்மா, நீ இருக்கிற வரைக்கும் எனக்கு அது நடக்கும் அப்படிங்கிறாங்க அஞ்சலி. அடுத்த ரூமில் பார்த்தீங்கன்னா முத்தழகு வர்றாங்க. பூமி எந்திரிச்சு வாங்க போங்கன்னு பேசுகிறதாங்க கொஞ்சம் நெருடலாக இருக்குது. ஏங்க முத்தழகு, ஸ்டே ஆர்டர் வாங்குறதுக்காண்டி தாங்க நான் அஞ்சலிக்கிட்ட அப்படி நடித்தேன், ப்ளீஸுங்க தயவு செஞ்சு என்னை நம்புங்க அப்படிங்கிறாங்க. பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குன்னு முத்தழகு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மாசமாக இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஆசைப்பட்டதை வாங்கி கொடுக்கணும், அதனால உங்களுக்கு என்ன ஆசை இருக்குது சொல்லுங்கள், நான் நிறைவேற்றி வைக்கிறேன் அப்படின்னு கெஞ்சி கேட்குறாங்க பூமி. ஆனால் முத்தழகு இருந்துட்டு எனக்கு ஒன்று வேணாம் அப்படின்னு மறுத்துடுறாங்க. எனக்கு பெரியத்தை சின்னத்தை எல்லாருமே ஆசையாக பார்த்துக்கிறாங்க. பெரியத்தை எனக்கு விழுந்து விழுந்து சமைச்சு கொடுக்குறாங்க. பழங்கள் காய்கறி என்னென்னமோ கொடுக்குறாங்க. இந்த சந்தோஷம் அனுபவிக்கிறதுக்கே எனக்கு போதும், இதுவே எனக்கு சந்தோஷம், எதுவும் நீங்கள் வாங்கி தர வேணாம் அப்படிங்கிறாங்க. முத்தழகுக்கிட்ட பூமி எவ்வளவோ கெஞ்சி கேட்டும் ஒன்றும் வேணான்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் பூமி போயிடுறாங்க. அங்கே பொன்னி ஃபோன் பண்ணுறாங்க. முத்தழகு பேசிகிட்டு இருக்கீங்களே, வாடி நீ சின்ன பிள்ளையில பூத்தச்சு கட்டணும், பூத்தச்சு ஃபோட்டோ எடுக்கணும்னு ஆசைப்பட்டில, வா நம்ம ரெண்டு பேரும் எடுத்துக்குவோம் அப்படிங்கிறாங்க. இல்லை பொன்னி, எனக்கு அந்த ஆசையெல்லாம் இப்போதைக்கு இல்லை, வேணாம், எனக்கு ஆசை இருந்துச்சு தான், ஆனால் இப்போ வேணாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறத முத்தழகு பேசுகிறத பூமி கேட்டுடுறாங்க. கேட்டதுக்கப்புறம் ஓ உனக்கு சடை தச்சு பூ வச்சு ஃபோட்டோ எடுக்கணுமா, அந்த ஆசையை நான் நிறைவேற்றி காட்டுறேன்னு மனசில் நினச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே ஹாலில் காமிக்கிறாங்க. பாண்டியம்மா பூமி அப்பா எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. பேச்சியம்மா, என்னது போயும் போயும் இந்த முத்தழகு வயிற்றுல ஒரு பைசாவுக்கு புண்ணியம் இல்லாத அவ வயிற்றுல போய் நம்ம வீட்டு வாரிசு வளருதே அப்படின்னு சொல்லி பாண்டியம்மா ரொம்பவே நக்கல் பண்ணி பேசுகிறாங்க. இந்த அஞ்சலி அம்மா இங்கே வந்து இருக்கிறது கேவலமாக இல்லை அப்படின்னு பூமி பெரியம்மாவும் அம்மாவும் பேசுகிறாங்க. ஏன் அவங்க கோடீஸ்வரி பணக்காரி, நம்ம வீட்டில் இருக்கிறதே பெருசு அப்படிங்கிறாங்க பூமி அப்பா. அதுக்கப்புறம் சொல்கிறாங்க, அந்த அஞ்சலி வயிற்றுல வளர்றது மட்டும்தான் நம்ம வீட்டு உண்மையான வாரிசு, அதுக்கு தான் வாரிசு இருக்கணும். நீ என்ன மூக்குத்தி தோடு அது இதுன்னு சொல்லி கடவுளுக்கு வேண்டி போட்டிருக்கிற அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்கையிலே அஞ்சலியும் ரெஜினா வர்றாங்க. என் பிள்ளைக்கு சுத்தமாக நீங்கள் மதிப்பே கொடுக்க மாட்டேங்கிறீங்க, ஊரறிய சொல்லி என் பொண்ணை கூட்டிகிட்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க ரெஜினா. ஊரறிய உங்களை மருமகள்னு ஏற்றிருக்கலாம், ஆனால் என்றைக்குமே எனக்கு மருமகனா அது முத்தழகு தான் அப்படின்னு பேச்சியம்மா ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.